Happy to announce the successful accomplishment of the launch of PSLV C60 for the SpaDeX mission.
வணக்கம் மக்களே. நம்ம இஸ்ரோ பார்த்தீங்கன்னா இன்னொரு சாதனை பண்ணியிருக்கு. ஸ்பேஸ் டாக்கிங் அப்படின்ற ஒரு மிஷனுக்காக ஒரு PSLV C50 என்ற ராக்கெட்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து ரெண்டு சேட்டலைட் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸ்பேஸ் டாக்கிங்னா ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு சேட்டலைட்டை வந்து இணைக்கிறது. இப்போ பாருங்கள், இஸ்ரோ ரிலேட் அந்த அனிமேஷன் வீடியோ தான் பார்க்குறீங்க. 2035 வந்து பாரதிய அஸ்ட்ரிய நிலையம் அப்படின்னு ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்கிறதுக்கான ஒரு பிளான் இருக்குது. அது இந்த மிஷன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இங்கேருந்து ராக்கெட்லேருந்து இந்தியாவிலேருந்து ஒரு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே போயிட்டு லான்ச் ஆகிட்டு ஸ்டேஷனுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு இந்த ஸ்பேஸ் டாக்கிங் என்ற மெத்தட் ரொம்ப முக்கியமானது. அதுமாதிரி ஆல்ரெடி போயிட்டுருக்க சேட்டலைட்டில் ஏதாவது ஒர்க் அட்டன் பண்ணணும் ப்ராப்ளம்னா இங்கேருந்து வேறு ஒரு ராக்கெட்டில் போய்ட்டு அங்கே ஸ்பேஸ் டாக்கிங் பண்ணி ரெண்டையும் இணைச்சிட்டு அதை நம்ம ஒர்க் பண்ணிட்டு வரலாம். இந்த ஸ்பேஸ் டாக்கிங் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஜனவரி 7 பண்ண போகிறாங்க. இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டா உலகத்தில் ஒரு நாலாவது கண்ட்ரியை நம்ம இருப்போம் இந்த மாதிரி ஸ்பேஸ் டாக்கிங் பண்ண கண்ட்ரியில். இஸ்ரேலில் நிச்சயம் வெற்றி பெறுவோம் நம்புவோம். அந்த டீமுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுவோம். நன்றி மக்களே.
As far as we are concerned,